கடந்த ஒரு வார காலமாக தமிழக மக்களுடைய மனங்களை ரணமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அஜித்குமாருடைய இறப்பு. அதிலே சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண் தற்சமயம் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அப்போது அந்த பெண், காணாமல் போன நகை என்னுடையது அல்ல, என்னுடைய தாயாருடைய நகையாகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். என்னுடைய தாயாரின் பெயரிலே தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க நினைத்தேன். ஆனால் காவல்துறையினர் உங்களுடைய தாயார் வயதாகிவிட்டது, அவர்கள் விசாரணைக்கு கூப்பிடும் போதெல்லாம் வர முடியாது என்று என் பெயரிலே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னார்கள். அதை நான் கொடுத்தேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதிகாலையிலே காவல்துறையினர் எங்களுடைய கதவை தட்டினார்கள். திறந்து பார்த்த பொழுது காவல்துறையினர் காவல் நிலையத்திற்கு எங்களை வரவேண்டும் என்று சொன்னார்கள். நாங்களும் காவல் நிலையத்திற்கு சென்றோம். அங்கே நீதியரசர் அங்கு இருந்தார். நடந்ததை பற்றியெல்லாம் கேட்டார். நான் சொன்னேன் என்றும் சொல்லியிருக்கிறார். அப்பொழுது காவல் நிலையத்திலே புகார் எழுதி கொடுங்கள் என்று கேட்டார்களாம். நான் ஏற்கனவே புகார் மனு அளித்துவிட்டேன் என்று சொன்னார்களாம். இல்லை, மறுபடியும் ஒரு முறை எழுதி கொடுங்கள் என்று அங்கே ரைட்டர் இருப்பார், அவரிடம் நடந்தவற்றையெல்லாம் சொல்லுங்கள், அவர் எழுதி கொள்வார் என்று விரிவாக எழுதி கொண்டு அவரிடம் கையொப்பம் வாங்கினார்களாம். அப்பொழுதுதான் ajithkumar அவர்கள் மரணமடைந்த செய்தி அவர்களிடம் சொன்னார்கள் என்றும், அப்பொழுதே என்னுடைய தாயாரும் நானும் கதறி அழுதோம் என்றும் சொல்லியிருக்கிறார். நான் தலைமைச் செயலகத்தில் எனக்கு தெரிந்தவர்கள் யாரும் இல்லை, எந்த ஒரு அரசியல் செல்வாக்கும் இல்லை, நான் சாதாரணமாகத்தான் புகார் அளித்தேன் என்றும், நான் யாரிடம் சிபாசு சிபாரிசு கேட்கவில்லை என்றும் சொல்லியிருக்கிறார். அப்படியென்றால் புகார் கொடுத்த அனைவருக்கும் இது போன்ற நடவடிக்கை எடுப்பார்களா என்பது கேள்விக்குறிதான்.